காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி நாற்பத்தி ஐந்து. சிறுவர்களுக்கு உள்ளத்தை குளிப்பாட்டுங்கள். உடல் தூய்மை. குழந்தைகளான உங்களுக்கு சொறி சிரங்கு ஒன்றும் வராமல் இருக்க வேண்டும். இவை வந்துவிட்டால் ரொம்ப கஷ்டப்படுகிறீர்கள். படிக்க முடிவதில்லை, விளையாட முடிவதில்லை, உட்கார முடிவதில்லை, சாப்பிட முடிவதில்லை. சொறி சிரங்கு எதனால் உண்டாகிறது? அழுக்கினால் உண்டாகிறது. ஆகவே உடம்பை அப்பழுக்கில்லாமல் சுத்தமாக வைத்து கொண்டால்தான் சொறியும் சிரங்கும் வராமல் இருக்கும். உடம்பை சுத்தமாக வைத்துக் கொள்வது எப்படி என்றால், நன்றாக தேய்த்து குளிக்க வேண்டும். சோப்போ சீயக்காயோ போட்டு உடம்பை தேய்த்து நன்றாக நீராடினால் உடம்பின் அழுக்குகள் போகின்றன. ஒரு நாள் ஒருவேளை இப்படி குளித்துவிட்டால் போதாது, மறுபடியும் மறுபடியும் அழுக்கு சேர்ந்து கொண்டேதான் இருக்கும். எனவே தினம் தினமும் நீராட வேண்டும். பிரதி தினத்திலும் கூட காலை மாலை இரண்டு வேளைகளிலும் குளித்தால் மிகவும் நல்லது. உங்களுடைய சின்ன வயசிலேயே பச்சை தண்ணீரில் குளிக்க பழகிவிட்டீர்களானால் அப்புறம் சளி இருமல் உங்களை தீண்டாது. பச்சை தண்ணீரில் குளித்தால் நரம்புகளுக்கும் தெம்பு, மனசிலும் ஓய்ச்சல் போய் உற்சாகமாக இருக்கும். உடம்பிலே அழுக்கு போவதோடு கூட மனசு கூட பளிச்சென்று இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் சுறுசுறுப்பு பிடிக்கும். சுத்தத்தை தான் தூய்மை தூய்மை என்பது. நீங்கள் எல்லா விதத்திலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அழுக்கு என்பது உங்கள் கிட்டவே வரக்கூடாது. அதற்குத்தான் முதலில் உடம்புக்கு குளிப்பதை சொன்னேன். உடம்புக்கு அப்புறம் உடுப்பு. நீங்கள் போட்டுக்கொள்ளும் உடை அழுக்குமயமாக இருந்தால் எத்தனை குளித்தும் பிரயோஜனம் இல்லை. துணியில் அழுக்கு இருந்தாலும் சொறி சிரங்கு வரத்தான் செய்யும். சலவைக்கு துணியை போட்டால் நன்றாக வெளுத்து தருவார்கள். அதைவிட நீங்களே உங்கள் உடைகளை நன்றாக துவைத்துக் கொள்ளுவது சிறந்தது. துணியை துவைத்து பிழிவது உங்கள் தேகத்துக்கே ஓர் ஆரோக்கிய பயிற்சியாக இருக்கும். நாமே நம் துணியை இவ்வளவு நன்றாக சுத்தப்படுத்தி வெள்ளை வெளேர் என்று ஆக்கியிருக்கிறோம் என்றால் உங்களுக்கே அதில் ஒரு பெருமை, திருப்தி, சந்தோஷம் இருக்கும். உங்கள் பெற்றோர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். சலவை செலவும் இதனால் குறையும். உடம்பை தேய்த்து குளிப்பது, உடுப்பை துவைத்து கட்டுவது, இவை இரண்டாலும் அழுக்கிலிருந்து சொறி சிரங்கிலிருந்து விடுபட வேண்டும். உடல், உடை இவற்றுக்கு மேலாக ஒன்று இருக்கிறது. அதுதான் உள்ளம், மனம் என்பது. மன சுத்தம், உள்ள தூய்மைதான் மிக மிக முக்கியம். அது இல்லாமல் உடம்பும் உடுப்பும் எவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் பயனே இல்லை. மனசிலே அழுக்கு படியாமல் அதை அவ்வப்போது தேய்த்து கழுவி குளிப்பாட்டி கொண்டே இருக்க வேண்டும். மனசுக்கு ஏற்படுகிற அழுக்கு என்பது என்ன? தப்பு, தவறு செய்வதுதான் உள்ளத்துக்கு அழுக்கு. நாம் செய்கிற காரியங்களில் தவறு ஏற்படக்கூடாது. அதாவது கெட்ட நோக்கங்களுக்காக காரியம் செய்யவே கூடாது. ஆனாலும் காரியம் என்று வந்துவிட்டால் நல்லதை செய்கிற போது கூட அதிலே சில தப்பு தவறுகள் நேர்ந்து விடலாம். இதனால் பெரிய குற்றம், அதாவது தோஷம் இல்லை. ரொம்ப பெரியவர்கள் கூட எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்கிற போது அவர்களையும் கொஞ்சம் சறுக்கிவிட்டிருக்கிறது. நாமே எல்லாம் செய்து கொள்ள முடியும் என்று கர்வப்படாமல் பகவான் துணையால் தான் எதையும் சாதிக்க முடியும் என்று நாம் உணர்வதற்காகவே இப்படி சில தவறுகள் நேர்ந்து விடுகின்றன. இம்மாதிரி சமயங்களில் நீங்கள் பகவானை வேண்டிக் கொள்வதுதான் சரி. அதுவே அழுக்கை கழுவிவிடும். ஆனால் சாதாரணமாக ஒரு தப்பு செய்த போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? அது ஓர் அழுக்கு மாதிரி உங்கள் மனசையே உறுத்துகிறது. உடனே இந்த அழுக்கை யாரும் தெரிந்து கொண்டு விடக்கூடாது என்று அதை மூடி மறைக்க தோன்றுகிறது. நியாயமாக தவறுதல் உண்டானவுடன் பிரார்த்தனை பண்ணினால் அந்த பிரார்த்தனையே சோப்பை போல் அந்த தப்பை அகற்றிவிடும். அப்படி செய்யாமல் தப்பை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளாமல் மூட வேண்டும் என்கிற போது பொய் சொல்ல வேண்டியதாகிறது. அழுக்கை தேய்த்து கழுவாமல் மூடி மூடி வைத்தால் சீழ்பிடித்து சிரங்காகிவிடும். அது மாதிரி தப்பை மூடியவுடன் அது பொய் என்ற சிரங்காக ஆகிவிடுகிறது. உள்ளத்தை ரொம்பவும் கெடுக்கிற பயங்கரமான சிரங்கு பொய் தான். எதனால் தப்பை மறைக்க பார்க்கிறோம்? ஒன்று, நம்மை மற்றவர் நல்லவன் என்றே நினைக்க வேண்டும் என்ற பொய் எண்ணத்தினால், அல்லது இன்னொருத்தரிடம் பயத்தினால் மறைக்க பார்க்கிறோம். பொய் என்பது சிரங்கு என்றால் பயம் என்பது சொறி மாதிரி. பெரியவர்களிடமெல்லாம் உங்களுக்கு நிறைந்த மரியாதையும் மதிப்பும் இருக்கத்தான் வேண்டும். ஆனாலும் அர்த்தமில்லாத பயம் கூடாது. பயம் உள்ள தூய்மையை கெடுக்கிற அழுக்கு. தப்பு செய்தால் கூட அதை உணர்ந்து பணிவுடன் உள்ளபடி பெரியவர்களிடம் சொல்ல வேண்டுமே ஒழிய பொய்யால் மூடி மறைக்க கூடாது. தப்பு செய்தது போதாது என்று பொய்யும் சொன்னோம் என்பது வெளிப்பட்டு நமக்கு மேலும் அவமானம் கஷ்டம்தான் ஏற்படும். உள்ளபடி சொன்னால் பெரியவர்கள் மன்னித்து விடுவார்கள். மன்னிக்காமல் அவர்கள் தண்டித்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு. நாம் தப்பு செய்தோம், அதனால் அதற்குரிய தண்டனையை பெறுகிறோம் என்று தைரியத்துடன் தண்டனையை ஏற்க வேண்டும். தைரியம், சத்தியம் இவை எல்லாம் மன அழுக்கை போக்குகிற சோப்பு சியக்காய் மாதிரி. இன்னொரு பெரிய அழுக்கு குழந்தைகளிடம் சுலபத்தில் சேர்கிற அழுக்கு பொறாமை குணம். இன்னொரு பையன் படிப்பிலோ விளையாட்டிலோ நம்மை விட கெட்டிக்காரனாக இருந்தால், அல்லது சில்கு சட்டை போட்டு கொண்டு வந்தால், காரில் வந்து இறங்கினால், முதல் கிளாஸில் சினிமாவுக்கு போனால் உடனே அவனை பார்த்து பொறாமை உண்டாகி விடுகிறது. அது அழுக்கு மாதிரி மனத்தை ரொம்பவும் கெடுத்துவிடும். பலவிதமான சண்டைகளில் நம்மை கொண்டு தள்ளிவிடும். அவனை சண்டை போட்டு ஜெயிக்க முடியவில்லை என்றால் கோள் சொல்லி கெடுக்க தோன்றும். இம்மாதிரி ஓர் அழுக்கிலிருந்து இன்னொரு அழுக்கு என்று வளர்ந்து கொண்டே போகும். இந்த அழுக்கான எண்ணங்களாலே நம் படிப்பிலே கவனம் குறையும், விளையாட்டில் உற்சாகம் குன்றும். இவ்வாறு அறிவு உடம்பு இரண்டையும் பாழாக்கிக் கொள்வோம். நம்மை நாமே கெடுத்து கொள்வதை தவிர பொறாமையால் வேறு எந்தவித பயனும் இல்லை.
ஒன்றே ஒன்றில்தான் போட்டி இருக்க வேண்டும். அந்த பையன் இவ்வளவு நிறைய மார்க் வாங்குகிறானே, நாமும் அப்படி வாங்க வேண்டும் என்ற ஆசையுடன் ஊக்கமாக படித்து போட்டி போட வேண்டும். இந்த போட்டியும் பொறாமையாகி போவதற்கு விடக்கூடாது. அறிவாளியாக நல்லவனாக இருப்பதற்கு போட்டி போடலாமே தவிர பொறாமை கூடவே கூடாது. விளையாட்டிலும் அப்படியே. உடம்பை பலமாக வைத்துக் கொள்வதற்காகவும் மனம் உற்சாகமாக இருப்பதற்காகவும் நீங்கள் யாவரும் விளையாட வேண்டியது அவசியம். நான் சொல்லாமலே உங்களுக்காகவே விளையாட்டில் இஷ்டமும் ஈடுபாடும் இருக்கத்தான் செய்யும். இங்கேதான் ஜாக்கிரதை தேவை. உங்கள் படிப்புக்கு சிறிது கூட இடையூறு இல்லாதபடியும் பிறருக்கு எந்த விதத்திலும் இம்சை ஏற்படாதபடியும் உங்களுடைய விளையாட்டு ஆசையை அளவுக்குள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். விளையாட்டு என்றால் மற்றவரை ஜெயித்தாக வேண்டும் என்ற ஆர்வமும் விடாமுயற்சியும் ஏற்படவே செய்யும். ஆகையினால் அதில் போட்டியும் தவிர்க்க முடியாத அம்சமாகி விடுகிறது. அதனால் தவறில்லை. ஆனால் இது காரணமாக ஜெயிக்கிறவர்களிடம் பொறாமை எண்ணம் ஏற்பட இடம் தரக்கூடாது. விளையாட்டு போட்டி சண்டையாகவும் விரோதமாகவும் ஆகிவிடக்கூடாது. நம்மை ஜெயிக்கிறவனை நமக்கு உதாரணமாக கொண்டு சிநேகம் பாராட்ட வேண்டுமே அன்றி விரோதியாக கருதலாகாது. எல்லா மாணவர்களிடமும் சிநேகிதமாய் இருப்பதுதான் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்கும் பகவானுடைய பெரிய குடும்பத்தில் நாம் அத்தனை பேரும் அவருடைய குழந்தைகள். அதனால் சிநேகிதர்களையும் விட நெருங்கிய உறவான சகோதரர்கள் என்ற உணர்ச்சியை வளர்த்து கொள்ள வேண்டும். அதை போல் இன்பம் தருவது எதுவும் இல்லை. நாம் போட்டி போடும்படியாக நம்மை விட இன்னொரு மாணவன் படிப்பிலோ விளையாட்டிலோ அதிக தகுதி பெற்றிருப்பது எதனால்? நமக்கெல்லாம் பல பிறவிகள் உண்டு. போன பிறவியில் நம்மை விட நல்லது செய்த பசங்களுக்கு இந்த பிறவியில் பகவான் நம்மை விட சௌகரியங்கள் தந்திருக்கிறார். அவர்களை கண்டு பொறாமைப்படல் ஆகாது. இதே போல் நம்மளவு சௌகரியமோ அறிவோ அழகோ இல்லாதவர்களை பார்த்து நாம் தாழ்த்தியாக நினைத்து கர்வப்படவும் கூடாது. கர்வம் என்பது சொறி சிரங்கு எல்லாவற்றையும் விட கொடிய பெரிய வியாதி போன்றது. போன பிறவியில் நம்மை விட தப்பு செய்ததால் அவர்கள் இப்போது பணத்தில், புத்தியில், அழகில் நம்மை விட கீழாக இருக்கலாம். ஆனால் நமக்கு கர்வம் வந்தால் இதுவே அவர்கள் செய்த தப்புகளை எல்லாம் விட பெரிய தப்பு. இதனால் நாம் அடுத்த பிறவியில் இப்போது அவர்கள் இருப்பதை விட கீழான நிலையில் பிறப்போம். இன்னும் பலவிதமான அழுக்குகள் இருக்கின்றன. பிறர் இல்லாத போது அவர்களை பற்றி கேலியாகவோ நிந்தையாகவோ பேசுவதில் உங்களுக்கு எண்ணம் போகவே கூடாது. இப்படி பேசுவதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறதே என்பதற்காக இதில் ஈடுபடக்கூடாது. ஒருவனிடம் தப்பு தெரிந்தால் அதை நேரில் நல்லபடியாக நயமாக அன்பாக அவனிடமே சொல்ல வேண்டுமே ஒழிய அந்த தப்பை மற்றவர்களிடம் சொல்லி சந்தோஷப்படுவது வெறும் கோழைத்தனம்தான். இப்படி புறங்கூறுகிற போது அங்கே அந்த பையன் இல்லாதிருக்கலாம். ஆனால் எங்கேயும் உள்ள சுவாமி அங்கேயும் இருக்கிறார்.
என்றைக்கோ ஒரு நாள் அவர் தண்டித்து விடுவார். அதற்கு யாரும் தப்ப முடியாது. பொய், பயம், பொறாமை, நிந்தனை ஆகிய அழுக்குகளை போக்குகிற சோப்பு, சீயக்காய், அரப்பு, வாசனை பொடி மாதிரி சத்தியம், தைரியம், விட்டு கொடுக்கிற சுபாவம், இன்சொல் ஆகியன இருக்கின்றன. சோப்பு முதலானவை அழுக்கை போக்குகிற பண்டங்களானாலும் அவற்றை அப்படியே நம் மீது வைத்துக் கொண்டிருக்க முடிவதில்லை. இவ்விதம் செய்தால் இந்த வஸ்துக்களே அழுக்கு மாதிரிதான் நம் மீது படிகின்றன. ஆகவே அழுக்கு போக்கும் வஸ்துக்களும் நமக்கு பயனாக வேண்டுமானால் ஜலம்தான் அத்தியாவசியமாக இருக்கிறது. சீயக்காய், சோப்பு முதலியவைகளை ஜலத்துடன் சேர்த்தே தேய்த்து கொள்கிறோம். அதற்கப்புறமும் இவையே உடம்பை பிடித்து கொண்டு அழுக்காகி விடாமல் நிறைய நீரை கொட்டி கொண்டு குளிக்கிறோம். இப்படியே நம் மன அழுக்கை போக்குகிற நல்ல குணங்கள் பல இருந்தாலும் கூட வேறொரு ஜலம் இல்லாவிட்டால் இந்த நல்ல குணங்கள் மாத்திரம் நமக்கு மன தூய்மையை கொடுக்க மாட்டா. அந்த ஜலம்தான் தெய்வ பக்தி. எல்லா அழுக்குகளும் நீங்குவதற்கு கங்கா ஸ்நானமாக இருப்பது சுவாமியிடம் செய்கிற பிரார்த்தனை தான். சின்ன வயசிலிருந்தே தினமும் ஐந்து நிமிஷங்களாவது தனிமையில் உட்கார்ந்து சுவாமியையே நினைக்க வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. எனவே இப்போதே இந்த நல்ல பழக்கத்தை ஆரம்பித்து விட வேண்டும். முதலில் நமக்கு நேராக எல்லா நன்மைகளும் செய்து வருகிற தாய் தந்தையரையும் ஆசிரியரையும் மனத்தில் நினைத்து வணங்க வேண்டும். பிறகு உலகம் முழுவதற்கும் ஈ எறும்பிலிருந்து நம் அப்பா தாத்தா உள்பட எல்லாருக்கும் தாயும் தந்தையுமாக இருக்கிற சுவாமியை நினைக்க வேண்டும். ஒரு நாள் குளித்தால் போதாது போலவே தினம் தினமும் மன அழுக்கு புதிதாக சேருமாதலால் அன்றன்றும் பிரார்த்தனை செய்து மனத்தை கழுவ வேண்டும். சூரிய மண்டலம் எத்தனை பெரிது, அதை விட பெரிய நட்சத்திர மண்டலங்கள் எத்தனையோ இருக்கின்றனவாம். இத்தனையையும் செய்த சுவாமி எவ்வளவு பெரியவராக இருக்க வேண்டும். அத்தனை பெரியவர் குழந்தைகளான நம் பிரார்த்தனையையும் கேட்கிறார். புழு பூச்சியிலிருந்து எல்லாவற்றுக்கும் இந்த உலகத்தில் அதற்கு தேவைப்படுகிற ஆகாரத்தை அவர்தான் வைத்திருக்கிறார். அப்படியானால் அவர் இருதயத்தில் எத்தனை அன்பு இருக்க வேண்டும். அன்பு இருப்பது மட்டுமல்ல, நாம் ஒழுங்கில்லாமல் தப்பும் தவறுமாக காரியம் செய்வது போலவா அவர் செய்கிறார்? அவரை ஏன் என்று கேட்டு கண்டிப்பதற்கு அவருக்கு மேல் எவரும் இல்லாவிட்டாலும் அவர் எத்தனை ஒழுங்கோடு தினமும் இந்த பூமியை ஒரு முறை சுழல விட்டு பகலையும் இரவையும் படைக்கிறார். இதேபோல் இந்த பூமி சரியாக ஒரு வருஷத்தில் சூரியனை சுற்றி வரச் செய்து பலவிதமான பருவங்களை உண்டாக்குகிறார். ஒவ்வொன்றும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒழுங்கு செய்திருக்கிறார். நாமும் அவரை போல் மனசில் அன்பாக இருக்க வேண்டும், காரியத்தில் ஒழுங்காக இருக்க வேண்டும். இந்த ஒழுங்குக்குத்தான் தர்மம், அறம் என்று பெயர். அன்பும் அறமும் உருவான சுவாமியை வேண்டினால் நமக்கும் இவை உண்டாகும். அவருடைய அருளை நினைத்து நன்றி செலுத்துவதே மன அழுக்கையெல்லாம் போக்குகிற பெரிய ஸ்நானம்.
கெட்ட பிள்ளையாவது எளிது. ஆனால் அந்த பெயர் எடுத்துவிட்டால் அப்புறம் நமக்கு எத்தனை அவமானம், கஷ்டம். வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியாது. நல்ல பிள்ளையாவது கடினம் என்று தோன்றலாம். ஆனால் கடவுளின் அருளை துணை கொண்டால் இதையும் எளிதாக சாதித்து விடலாம். நல்ல பிள்ளை என்று பெயர் வாங்கினால்தான் வாழ்க்கையில் முன்னேற நல்ல வாய்ப்புகள் வரும். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் கெட்டவன் தண்டனை பெறத்தான் செய்வான். சுவாமியின் பாத கமலங்களை விடாமல் பிடித்து கொண்டு எனக்கு வேறு கதி இல்லை, நீதான் நல்ல வழி காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிஞ்சான உங்கள் குழந்தை உள்ளத்திலிருந்து உண்டாகிற வேண்டுகோளுக்கு சுவாமி நிச்சயம் பலன் தருவார். உள்ள தூய்மையை இவ்வாறு இளவயதிலேயே பெறுவதுதான் எளிது. பிற்பாடு அழுக்கு ரொம்பவும் தடித்து போகவிட்டால் நல்ல வழி தேட வேண்டும் என்ற எண்ணம் கூட போய்விடும். எனவே இன்றிலிருந்து பகவானை பிரார்த்தியுங்கள். உங்களை அழுக்கே இல்லாமல் பளிச்சென்று வைத்து உங்களுக்கு ஒரு குறைவும் வராமல் சுவாமி காப்பாற்றுவார்.